தமிழகத்தில் மக்களுடன் முதல்வர் என்கின்ற ஒரு திட்டமானது தமிழகம் முழுவதும் முதலமைச்சரின் உத்தரவின் பெயரில் நடைபெற்று வருகின்றது இந்த நிலையில் தூத்துக்குடியை வடக்கு மண்டல அலுவலகத்தில் வைத்து மக்கள் குறைதீர்ப்பு முகாமை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஏற்பாடு செய்திருந்தார் அந்த நிகழ்வில் அமைச்சர் கீதா ஜீவன் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றிருந்தார் அதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் பட்டா கேட்டு விண்ணப்பித்திருந்தனர் இதில் தொண்ணூறு நபர்களுக்கு பட்டா வழங்கிட அதற்கான விசாரணை முடிந்து இன்றைக்கு தூத்துக்குடி சட்டமன்ற அலுவலக வளாகத்தில் வைத்து தொண்ணூறு நபர்களுக்கும் பட்டா வழங்கினார் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் இந்த நிகழ்வில் சாராட்சியர் தாசில்தார் உட்பட பல உயர் அதிகாரிகள் பலர் பங்கு பெற்றனர் பல்வேறு அடிப்படை வசதிகளும் செய்து கொடுப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள் அது குறிப்பாக நம்முடைய மாநகராட்சி பகுதிக்கு கிட்டத்தட்ட நானூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து எப்போதும் ஆண்டுதோறும் மழை காலங்களில் பாதிக்கப்படும் மாநகரமான நமக்கு வந்து மழைநீர் வடிகால் வசதிகள் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளுக்கெல்லாம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது சிறப்பு நிதியாக நமக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு இப்பொழுது பணிகள் எல்லாம் நடந்து முடிப்பட்டுள்ளது நடைபெற்று வருகிறது அதே போல நமக்கு வந்து மினி டைட்டில் பார்க்க முடியும் தருவாயில கட்டிட்டு இருக்காங்க கடம்பூர்ல வந்து ஒரு தொழிற்பேட்டைக்கு இந்த ஆண்டு புதிய தொழிற்பேட்டை அமைக்கப்படும் அறிவிச்சிருக்காங்க கடந்த ஆண்டு கோயில்பட்டி தொகுதியில் லிங்கம்பட்டியில ஒரு தொழிற்பேட்டை அமைக்கும் பணி அடிப்படை வசதிகள் அதாவது குடிநீர் வசதி சாலை வசதி அமைக்கும் பணி பொழுது தொடர்ந்து நடந்து வருகிறது அதுபோல இன்றைக்கு கூட டிப்கோ மூலம் நமக்கு கோயில்பட்டி தொகுதியில் வந்து விமான பயிற்சி நிறுவனம் தொடங்கப்படும் அப்படின்ட்டு இருக்காங்க அதன் மூலம் வந்து நம்முடைய இளைஞர்களுக்கு அந்த பயிற்சி பெறுவதுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கக்கூடிய ஒரு நிறுவனமாக அது நம்முடைய பகுதியில் அமையும் போல வின்பாஸ் நிறுவனம் இருந்தாலும் சரி பசுமை நைட்ரஜன் அந்த உற்பத்தி நிறுவனம் தொடங்கப்படும் சொல்லியிருக்காங்க அதே போல நம்முடைய பகுதியில் வந்து நமக்கு இந்த பட்டா என்பது வந்து தூத்துக்குடி மாநகரத்துல குறிப்பாக கடந்த கலைஞர் ஆட்சியில் வழங்கப்பட்ட பட்டாவுக்கு கணினி பட்டா வழங்கும் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருந்துச்சு கலைஞராட்சியிலும் ஒரு ஒரு நேரம் விதி தளர்வு செய்து பத்தாண்டுகளுக்கு மேலாக அரசு உணர்வோர்களிட இடத்தில் இருக்கிறவங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை இருந்து அதற்கும் அந்த நேரம் நம்முடைய முதலமைச்சராக இருந்த கலைஞர்கள் உத்தரவிட்டிருந்தார்கள் அந்த பட்டா இதுவரைக்கும் கணிதம் ஏற்றப்படாத ஒரு நிலையில் இருக்குது அதற்கும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று இப்பொழுது வருவாய்த்துறை அதிகாரிகள் நம்முடைய தலைவர்கள் எல்லாம் இணைந்து அதற்காக பணி செய்து வருகிறார்கள் அதே போல இப்பொழுது கணினி பட்டா இல்லாமல் ஆண்டாண்டு காலமாக அவர்கள் குடியிருந்து வருகிறார்கள் அவருடைய கரையை பத்திரம் இருக்குது ஆனா கணினியில் பதிவு செய்து அந்த பட்டா கணினி பட்டா இல்லாதனால அவங்க லோன் வாங்க முடியல தங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து பத்திரம் பதிவு செய்ய முடியல விக்க முடியல அதுல ஒரு பிரச்சனை இருந்ததுனால இப்பொழுது அந்த பதினோராவது வார்டு பன்னிரெண்டாவது வார்டு மக்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு பட்டா வழங்குன்னு சொல்லும் போது அதை பார்வை நேரடியாக சென்ற அந்த பகுதியில் உள்ள எல்லா மக்களுமே அண்ணி கோமதி பாய்க்காலணி சுந்தரவேல்புரம் அம்பேத்கர் நகர் சக்தி விநாயகபுரம் போன்ற பகுதி மக்கள் எல்லாம் கோரிக்கை வைச்சாங்க அது போல முன்னூத்தி முப்பத்தி ஆறு மனுக்கள் பெறப்பட்டது அதுல வந்து இப்பொழுது சரியாக உள்ள என்னது நம்ம ரெக்கார்டு சரியா உள்ள கிட்டத்தட்ட தொண்ணூறு பேருக்கு இன்றைய தினம் வந்து பட்டா வழங்கப்பட்டது மீதி உள்ள நபர்களுக்கெல்லாம் அவர்களுடைய வீடுகளுக்கு அவருடைய இடத்திற்கே கள ஆய்வு செய்து வருவாய்த்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு பட்டா வழங்க நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதையும் கூறிக்கொள்ள வரும்போது இதே போல நகரின் பிற பகுதியில் உள்ள மக்கள் கணினி பட்டா இதுவரை பெறாமல் இருந்தாலும் அவங்களுக்கும் நம்ம பெற்றுத் தருவதற்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தாங்கள் குடியிருக்கிற வீட்டுக்கு நாங்கள் உரிமை பட்டா இல்லாமல் இருக்கோன்ற மாதிரி முதலமைச்சர் கவனத்தில் கொண்டு செய்யப்பட்ட போது எல்லா இடமே வழங்கி வருகிறார்கள் அது கடந்த நாள் கூட நம்முடைய மாண்பு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் சென்னை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு எல்லாம் வழங்கினார்கள் அதுபோல் நம்முடைய பகுதியிலும் கணினிப்பட்டா இல்லாத மக்கள் நீங்கள் விண்ணப்பிச்சி பெற்றுக் கொள்ளலாம் என்ற தகவலை நான் மக்களுக்கு அன்போடு கேட்டு கூறிக்கொள்ள விரும்புகிறேன் தாங்க அரசா இது அரசு சொல்லி இருக்குது பாராளுமன்ற ஒரு உரிய முடிவு செய்து தேதி ஏதாவது அறிவிப்பாங்க சிறப்பு செயலாக்கு திட்டத்துறை நம்முடைய அமைச்சர் உதயநிதி அவருடைய துறையின் மூலம் செயல்படுத்தப்படுகிறது அதனால உரிய நடவடிக்கை

அதுல உள்ள விளையாட்டு அரங்கம் அந்த ஸ்டேடியம் ஸ்விம்மிங் பூல் போன்ற அதை பராமரிப்பதற்கும் புதியதாக பராமரிச்சு நலவரில் அமைப்பதற்கும் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார்கள் என்பதை நான் அது போல நாலாவது ரயில்வே கேட்ல ரயில்வே மேம்பாலம் அமைப்பதற்கும் நம்முடைய மாண்பு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களிடம் கோரிக்கை வைத்திருக்கிறோம் அது கடந்த வரை ரயில்வே துறைக்கு எழுதிய போது அவர்கள் அதுல அமைப்பதற்கான இருக்குதுன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க அதை வைத்து அவரிடம் மனு செஞ்சிருக்கும் விரைவில் அதற்கும் ஏற்பாடு செய்து தருவதாக நம்முடைய அவர்களும் மாண்பு நகர்ப்புற வாழ்த்துத் துறை அமைச்சரவரும் கூறியுள்ளார்கள் விரைவில் நமக்கு நாலாவது கேட்ல ஒரு ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும்